அமாவாசை விரதத்தில் இந்த நான்கு காய்கறிகளை அவசியமாக நம்ம சமையலில் சேர்க்கணுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. அந்த நான்கு காய்கறிகளை கண்டிப்பாக நம்ம சமையலில் சமைச்சோன்னா நினைத்தது நடக்கும், முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. விரதங்களில் பார்த்தோன்னா அமாவாசை விரதத்துக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அமாவாசை விரதத்திற்காக சமைக்கப்படும் உணவிலும் சில வரைமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அதை கடைப்பிடித்து அந்த படையலை நம்ம தயார் செய்யணும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது, சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது, இப்படி பல விதிமுறைகள் இருப்பது போல சமையல்ல இந்த காய்கறிகளை சேர்த்து கொள்ளவே கூடாது. சில காய்கறிகளை கண்டிப்பாக, அதிலும் குறிப்பாக இந்த நான்கு காய்கறிகளை சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை காய்கறியில் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, அது மட்டுமல்ல பலாக்காய்க்கு மட்டும் ஒரு தனி மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு பார்த்தோன்னா புராணங்களில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. அந்த காய்கறிகள் எதற்கு சமமானது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக சொல்லப்படும் அந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏன் அந்த காய்கறிகளை கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ விரதங்கள் நம்ம கடைபிடித்தாலும் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கு நாளாக சொல்லப்படும் இந்த அமாவாசை நாள் தான் நம்ம சொல்லுவோம். அமாவாசை நாளில் மறைந்து நம்ம முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நம்ம படையலாக வைக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய சந்ததிகளை காக்கும் அப்படின்னும், வீட்டில் சுப காரிய தடைகள் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளை அமாவாசை காய்கறிகள் அப்படின்னே சொல்லுவோம்.